அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு எட்டுக்கு ஒரு நன்மை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஜரத் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஜமாத்துடன் தொழுத தொழுகைக்கு ஒருவர் தன் வீட்டிலோ கடையிலோ தொழுத தொழுகையை விட இருபத்தைந்து மடங்கு இரட்டிப்பான நன்மை கிடைக்கிறது. ஒருவர் நன்கு ஒழு செய்து தொழுகையை தவிர வேறு எண்ணம் இல்லாமல் பள்ளிவாசலுக்கு சென்றால் அவருடைய ஒவ்வொரு எட்டுக்கும் ஒரு நன்மை கிடைக்கிறது, ஒரு பாவம் மன்னிக்கப்படுகிறது. அவர் தொழுத பிறகு அதே இடத்தில் ஒழுவுடன் உட்கார்ந்து இருக்கும் வரை அவருடைய பாவம் மன்னிப்பிற்காகவும் ரஹமத்திற்காகவும் மலக்குகள் Dua செய்கிறார்கள். மேலும் தொழுகையை எதிர்பார்த்து உட்கார்ந்து இருக்கும் வரை அவர் தொழுகையின் நன்மையை அடைந்து கொள்வார். நூல் தர்கீபில் கூறப்பட்டுள்ளது. மதீனா நகரில் பனு சலமா என்ற ஒரு கூட்டத்தார் இருந்தார்கள். அவர்களின் வீடுகள் பள்ளிவாசலிலிருந்து வெகு தூரத்தில் இருந்தன. ஆகவே அவர்கள் பள்ளிவாசலுக்கு அருகில் குடியேற விரும்பினார்கள். இதை கேள்விப்பட்ட நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் அங்கேயே இருங்கள், நீங்கள் தொழுவதற்காக பள்ளிவாசலுக்கு எடுத்து வைக்கும் ஒவ்வொரு எட்டுக்கும் நன்மை கிடைக்கும் என்று கூறினார்கள். வீட்டில் ஒழு செய்து விட்டு பள்ளிவாசலுக்கு செல்பவர் எஹ்ராம் கட்டி கொண்டு ஹஜ்ஜுக்கு செல்பவரை போலாவார் என்று ஒரு ஹதீஸில் கூறப்பட்டுள்ளது. ஹஜரத் முஹம்மது இப்னு சிமாஆ ரஹமத்துல்லாஹி அலைஹி ஒரு சிறந்த ஆலிம் ஆவார். இந்த பெரியார் அபு யூசுப் ரஹமத்துல்லாஹி அலைஹி மற்றும் முஹம்மது ரஹமத்துல்லாஹி அலைஹி ஆகியோர்களின் மாணவர் ஆவார். அவர் தமது நூற்று மூன்றாவது வயதில் காலமானார்கள். தமது கடைசி காலத்தில் தினசரி இருநூறு ரகாயத்துகள் நபில் தொழுவார்கள். நாற்பது வருடமாக முதல் தக்பீர் தவறாமல் தொழுதிருக்கிறேன். ஆனால் ஒரே ஒரு தடவை என் தாயாரின் மரண சமயத்தில் முதல் தக்பீர் தவறிவிட்டது. வேறொரு சமயம் எனக்கு ஜமாத் தொழுகை கிடைக்கவில்லை. இருப்பினும் ஜமாத் தொழுகையின் இருபத்து ஐந்து மடங்கு நன்மையை அடைய வேண்டும் என்ற எண்ணத்தில் அந்த தொழுகையை இருபத்து ஐந்து முறை தொழுதேன். பின் ஒரு கனவு கண்டேன். அதில் ஒருவர், முஹம்மதே, இருபத்தி ஐந்து தடவை தொழுது விட்டீர்கள், ஆனால் மலக்குகளின் ஆமீன் என்ன ஆயிற்று என்று கேட்டார்.
என்று அப்பெரியார் கூறினார்கள். தொழுகையில் இமாம் சூரத்துல் ஃபாத்திஹா முடித்த பின் ஆமீன் என்று கூறும்போது மலக்குகள் சேர்ந்து ஆமீன் என்று கூறுவதே மலக்குகளின் ஆமீன் என்பதாகும். யாருடைய ஆமீன் மலக்குகளுடைய ஆமீனுடன் சேர்ந்து விடுகிறதோ அவருடைய முந்திய பாவம் அனைத்தும் மன்னிக்கப்படுகின்றன என்று ஒரு ஹதீஸில் கூறப்பட்டுள்ளது. அப்பெரியாரின் கனவில் இதுதான் மலக்குகளின் ஆமீன் என்பதாக கூறப்பட்டுள்ளது. ஜமாத் தொழுகையால் கிடைக்கும் நன்மைகள் ஓர் ஆயிரம் முறை தனியாக தொழுதாலும் கிடைக்காது என்பதை மேற்கண்ட நிகழ்ச்சி விளக்குகிறது. மௌலானா அப்துல் ஹை ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கூறுகிறார்கள், ஜமாத்துடன் தொழுவதால் மலக்குகளின் ஆமீனுடன் ஜமாத்தின் பரக்கத், தொழுகை முடிந்தவுடன் மலக்குகளின் Dua ஆகியவற்றுடன் வேறு எத்தனையோ சிறப்பு அம்சங்கள் இருக்கின்றன. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Assalamu alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.